சரத்குமார் அவர்கள் இன்று பேசினார். அப்போது மாவட்ட செயலாளர் ராஜா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
பகின்ற ஒன்று. அனைவரும் ஒற்றுமையை வளர்ப்பதற்கு ஒற்றுமையாக இருப்பது எப்படி என்பது இது ஒரு கட்டமாக எடுத்துக்கொண்டு இது ஒரு சமத்துவத்தை தொடர்ந்து நம் வாழ்நாள் முழுவதும் நாம் இயன்றவரை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த சமத்துவ விருது நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. இப்போ நீங்கள் என்ன கேட்கணுமோ அது கேளுங்க.
சார், நேற்று திருச்சியில் கூட்டத்தில் சொல்றீங்க, இன்னைக்கு நம்மளோட உங்களோட அடுத்த கட்ட மூவ்மெண்ட் பற்றி இன்னைக்கு கும்பகோணத்தில் தெரிவிக்க.
திருச்சி விமான நிலையத்தை நான் பேச கூட்டத்தில் பேசுகிறேன். திருச்சி விமான நிலையத்தில் நேற்று உயர்மட்ட குழு கூட்டம் நடந்தது. 19 பேர் கொண்ட அந்த குழு அவங்களுடைய கருத்துக்களை என்னிடம் சொன்னார்கள். அந்த கருத்துக்களை வந்து நான் வந்து உட்கார்ந்து தீர ஆலோசித்து அது முடிவெடுக்க வேண்டிய கட்டத்துக்கு கொண்டு வந்துட்டோம். அது இன்னொரு ஒரு வாரத்தில் அது முடிவெடுக்கணும். ஏன்னா ஒற்றை கருத்து இருந்தால் நாம் உடனடியாக முடிவெடுத்திருக்க முடியும். ஒற்றை கருத்து இல்லை. அந்த ஒற்றை கருத்து இல்லாதனால் அந்த என்னென்ன கருத்து சொல்லியிருக்காங்க, எதற்காக சொல்கிறார்கள், இது எதில் பயணித்தா நம்ம வந்து இனி எடுக்கின்ற கட்ட முடிவு வந்து சிறந்த முடிவாக இருக்கணும். இயக்கம் 16 ஆண்டுகளை கடந்து 17ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இனி வருகிற முடிவு வந்து வெற்றி முடிவாக இருக்கணும். We should be a power centre அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது. அது எப்படி நம்ம பயணிக்கணுன்றதை வந்து தீர ஆலோசித்து மீண்டும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் உங்களை சந்தித்து என்னுடைய கருத்தை சொல்கிறேன், அது ஒப்புதலாக இருந்தால் உடனே அறிவிச்சலாம்னு சொல்லியிருக்கேன்.
மத்திய அளவுல விவசாயிகள் கடுமையா போராடிட்டு இருக்காங்க. அடிப்படை ஆதார விலை வேணும்னு. தஞ்சை விவசாயிகளுக்கு
டெல்லியில்
தெரியும் தெரியும்.
அடிப்படை ஆதார விலை வேணும்னு ரொம்ப நாள் போராட்டம் சார்.
இது ஏற்கனவே அன்றைக்கி வந்து முந்தாள் நாள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் சொன்னேன். டெல்லி அரசு செவிசாய்த்து என்ன கேட்குறாங்க, அது நியாயமான ஒன்றை உடனடியாக நிவர்த்தி செய்வதும், அவர்களுக்கு வந்து கருத்து சொல்ல வேண்டியிருந்தால் அந்த மாற்று கருத்து இருந்தால் அதையும் விவரமாக எடுத்து சொன்னால் சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன்.
கூட்டணி யாரோட சார்? கூட்டணி யாரு?
அதான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன் சகோதரர். நேற்று உயர்மட்ட குழு கூட்டம் நடந்திருக்கிறது. ஒற்றை கருத்து வராதனால் ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் அவங்க சொன்ன கருத்தெல்லாம் மனதில் தாங்கி எப்படி முடிவெடுக்கணும் என்பதை சிந்தித்து, எனக்கு காலம் இருக்கிறது. அடுத்த மாதம் 12ஆம் தேதிக்கு மேலே தான் அறிவிப்பே வரப்போகுது. நம்ம வந்து பொறுமையாக இருந்து தூரம் முடிவெடுப்போன்ற முடிவுக்கு வந்திருக்கோம்.
சார், விஜயோட அரசியல் தாக்கம் அப்படி இருக்கு. விஜயோட அரசியல் வரவை பத்தி எப்படி பாக்குறீங்க?
அவர் 2026 தான் வர, அதுக்குள்ளே தாக்கன்றது எப்படி சொல்ல முடியும்?
தமிழ்நாடு பட்ஜெட்.
பட்ஜெட்டை பற்றி ஏற்கனவே அறிக்கை கொடுத்துருக்காங்க. 8.33 லட்சம் கோடி வந்து கடனில் வந்து தமிழகம் இருக்குது. அதுக்கு வந்து வரவு வந்து குறைவாக இருக்குது, செலவு அதிகமாக இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து இலவசம் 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 என்று பற்றாக்குறையில் இருக்கும்போது இலவசம் கொடுக்கறதும் எந்த விதத்தில் நியாயம் தெரியல. அதுதான் நான் மேலோட்டி காட்டியிருக்கேன். எந்த ஒரு பணியும் வந்து நம்ம வந்து தொழில் வளம் பெருக்க வேண்டும், தொழிற்சாலைகள் உருவாக வேண்டும், வரவு வரணும், அதுக்கு எப்படி ப்ரொடக்ஷன் எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு எப்படி வந்து தொழில் வளத்தை பெருக்கி வருமானத்தை பெருக்க வேண்டும் என்ற திட்டங்கள் இல்லை என்றுதான் என்னுடைய கருத்து.
சார், கவர்மெண்ட்டுக்கும் கவர்னர்
எத்தனை இடங்கள்ல சார் போட்டியிடும்?
அது வந்து துரதிருஷ்டமான ஒன்று. கவர்னர் வந்து அரசு என்ன சொல்றதோ அதை வந்து கவனித்து உடனடியாக எந்த ஒரு கோப்பாக இருந்தாலும் அவர்கள் அனுமதி தந்து கொடுக்கறது தான் கவர்னருடைய வேலை. அது வந்து முட்டுக்கட்டையாக இல்லாமல் சுமூகமாக நடப்பதற்கு அரசு எடுக்கின்ற முடிவு, அவங்க வந்து அதை விவரமாக பேசி உடனடியாக தீர்வு காண்ற நிலையில் தான் கவர்னர் இருக்கார். அது சுமூகமாக நடக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். நடக்க வேண்டும்.
சார், எத்தனை
சார், தமிழக அரசு செயல்பாடு
நான்
இடங்கள்ல சார் போட்டியிட வாய்ப்பு?
எப்படி இருக்கு சார்? தமிழக அரசோட செயல்பாடு எப்படி இருக்கு?
தமிழகத்தோட செயல்பாடு, தமிழக அரசோட செயல்பாடு,
தமிழக அரசோட.
தமிழக அரசு செயல்பாடு சொல்லிட்டேன். அது எந்த ஒரு முன்னேற்றமும் 8.33 போயிடுச்சு. 5லேருந்து 6லேருந்து இப்போ 7 வந்து இப்போ வந்து 8.33 லட்சம் கோடி கடனில் இருக்கும். இந்தியாவோட கடன் 14 லட்சம் கோடி, தமிழ்நாட்டோட கடன் 8.33 லட்சம் கோடி. அப்போ இது வந்து ஒவ்வொரு தமிழக குடிமகன் ஒவ்வொரு மேலேயும் தலையில் ஒரு கடனோடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அது எப்படி, அதுக்கு முற்போக்கு திட்டங்கள் என்ன, இந்த திட்டங்களால் நம்ம இந்த 8.33 இன்னொரு 5 வருஷத்தை தீர்த்து வைக்க முடியுன்றது யாருமே ஒரு திட்டத்தை வகுக்க மாட்டேங்கிறார் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
சார், எத்தனை இடங்கள்ல சார் போட்டியிடும் நம்ம சமத்துவ மக்கள் கட்சி?
தொகுதியில
முதல்ல வந்து கூட்டணி வந்து பேசுகிறோம். கூட்டணிலாம் பேசின பிறகு எத்தனை இடத்தில் நின்றால் நான் வெற்றி பெற முடியும் என்று எனக்கு இலக்கு வேணும். அந்த நான் கூட்டணி எந்த இயக்கத்தில் சேருகிறோமோ அந்த இயக்கமும் வெற்றி பெற சூழ்நிலை உருவாக வேண்டும். இதெல்லாம் கலந்து பேசி ஒரு முடிவெடுக்கணும்.
நன்றி சார், நன்றி சார்.